இன்னைக்கு உலகத்தையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்க சம்பவம் பார்த்தீங்கன்னா, ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி helicopter விபத்துல மரணம் அடைஞ்சிருக்காரு. ஐந்தாயிரம் அரசியல் கைதிகள் படுகொலைக்கு இவர் தான் காரணம் இன்னை வரைக்கும் குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கு. இதனால அவருக்கு தெஹரான் கொலைக்காரங்கிற பட்ட பெயர் கூட நீடிச்சிட்டு இருந்தது. ஈரானுடைய அரசியல் தலைமை குழு இருக்குது, அறிஞர் வல்லுநர் குழுவாங்க. அந்த வல்லுநர் குழுல இவருக்கு இடம் கிடைக்குது. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினாறு வரைக்கும் தீவிரமா செயல்படுறாரு. அதன் தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி பதினேழுல ஈரான் அதிபர் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை காண்றாரு. பர்தா அணியாம, அந்த முகம் முழுக்க மூடி இருக்குல்ல இஸ்லாமிய பெண்கள், அந்த கண்ணு மட்டும் தெரியல, அந்த பர்தா அணியாமல் பொது இடங்களுக்கு வரக்கூடாதுங்கிற சட்டத்தை பிறப்பித்து அதை பத்தி கடுமையா பின்பற்றுறாங்க. அங்க இருக்க பெண்கள் அதுக்கு எதிராக போராடுறாங்க. இஸ்ரேலுடைய நடவடிக்கை எங்களுக்கு உறுத்தலை தருகிறது, எங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்கனால இஸ்ரேலை நோக்கி அணுகுண்டு தயாரிப்போன்னு வெளிப்படையா தெரிவிச்சது பல நாடுகள்ல கண்டன குரலை எழுப்புறது இவருக்கு தான். சிக்கி விபத்தை சந்திச்சதுனால அது நொறுங்கி அதுல இருந்து அனைவரும் இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி அரசு தரப்பு சொல்லப்படுது. கூடுதலா மற்ற ஊடகங்கள் மற்றும் அரசு அரசு தரப்புல கசிந்த செய்தின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு உலகத்தையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்க சம்பவம் பார்த்தீங்கன்னா, ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி helicopter விபத்துல மரணம் அடைஞ்சிருக்காரு. அவரு எப்படி இறந்தாரு, இந்த விபத்து எப்படி ஏற்படுது, அவர் அரசியல் பணியை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். இப்ராஹிம் ரைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது அறுபதாவது ஆண்டு மசாத் மாவட்டத்துல பிறந்தார். ஈரான்ல இருக்க மசாத் மாவட்டத்துல. அவர் இளமை காலங்கள்ல இருந்தே தொடர்ச்சியா மதரசா கல்வியில் தான் போனாரு. அதோட இணைந்து சட்டப்படிப்பும் படிச்சாரு. அடிப்படை மதவாத கொள்கையோட ஈர்ப்புடையவராக இருந்ததுனால தனது இருபதாவது வயதுல அரசோ அரசின் ஆதரவோட மாவட்ட அரசு வழக்கறிஞர் பதவிக்கு வராரு. அங்கிருந்து தொடர்ந்து ஒரு அரசியல் பயணம் மேற்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது ஈரான் ஈராக் சண்டை நடக்குது. அந்த சண்டையின் போது இடதுசாரிகளும் கம்யூனிஸ்டுகளும் ஈரானுக்கு எதிராக செயல்பட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு சுமத்தி ஈரான் அரசு அவர்கள் அனைவரையும் தூக்கிலிட பத்வா, அதாவது மத கட்டளை பிறப்பிச்சாங்க. அந்த மத கட்டளை நிறைவேற்ற பொறுப்பு பல மாகாணங்களுக்கு பிரிச்சு கொடுக்கப்பட்ட பொழுது தெஹ்ரான் மாகாணத்துல இருந்த அந்த கட்டளை பிறப்பிக்கும் மையம் மூன்று பேர் இருப்பாங்க. அதுல நான்காவதா இணைக்கப்பட்டவர் தான் இப்ராஹிம் ரைசி. இவரோட காலகட்டத்தில் தான் இவரும் அந்த குழுவில் இருந்ததுனால ஐந்தாயிரம் அரசியல் கைதிகள் படுகொலைக்கு இவர் தான் காரணம் இன்னை வரைக்கும் குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கு. இதனால அவருக்கு தெஹ்ரான் கொலைக்காரங்கிற பட்ட பெயர் கூட நீடிச்சிட்டு இருந்தது. இதுதான் ஒரு அரசியல் துவக்கம். அதுக்கு மேற்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுல அங்க இருக்க மத குருமார் மாறுறாங்க. மாறணும்னா அந்த புதிதாக வந்த அலி கோமானி, அவர் தான் இன்னைக்கு அங்க மத தலைவராக இருக்காரு. அந்த அலி கோமானியோட ஆசி பெற்ற அரசியல்வாதியாக இவர் தொடர்ச்சியாக படிப்படியாக பதவி உயர்வு அடைகிறாரு. அதன் காரணமாக ரெண்டாயிரத்தி ஆறுல ஈரானுடைய அரசியல் தலைமை குழு இருக்குது, அறிஞர் வல்லுநர் குழுவாங்க. அந்த வல்லுநர் குழுல இவருக்கு இடம் கிடைக்குது. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினாறு வரைக்கும் தீவிரமா செயல்படுறாரு. அதன் தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி பதினேழுல ஈரான் அதிபர் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை காண்றாரு. ஆனா மனம் தெரியலாம மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதிபர் தேர்தலில் போட்டியிட்டு அறுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று அதிபராக பொறுப்பேற்றுக்கிறாரு. இதுவரைக்கும் போன ஒரு அரசியல் பயணம் அங்கிருந்து தான் மிகப்பெரிய எதிர்ப்பை சம்பாதிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிபராக பொறுப்பேற்றது வந்து இஸ்லாமிய சரியத் சட்டங்களை மிக கடுமையா அங்க அமல்படுத்துறாரு. அதன் காரணமாக அனைத்து பெண்களும் பர்தா அணியாம, அந்த முகம் முழுக்க மூடி இருக்குல்ல இஸ்லாமிய பெண்கள், அந்த கண்ணு மட்டும் தெரியல, அந்த பர்தா அணியாமல் பொது இடங்களுக்கு வரக்கூடாதுங்கிற சட்டத்தை பிறப்பித்து அதை பத்தி கடுமையா பின்பற்றுறாங்க. அங்க இருக்க பெண்கள் அதுக்கு எதிராக போராடுறாங்க. அதன் மேற்கொண்டு பெண்கள் கல்வி மற்றும் பொது இடங்களுக்கு வருவதற்கு பல கட்டுப்பாடுகள் விதிக்கிறாரு. அதனால பெண்கள் மத்தியில இவருக்கு பெரிய எதிர்ப்பு இருந்தது. அதையும் தாண்டி மேற்குலக நாடுகள்கிட்ட இவர் முரண்பாடை கடைபிடிக்கிறாரு. கடைசியா பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் அன்னைக்கு பாலஸ்தீன்ல இருக்க ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மீது குண்டு வீசி தாக்குறாங்க. அந்த குண்டு வீச முதன் முதலாக ஆதரிச்ச நாடுன்னு பாத்தீங்கன்னா ஈரான். இப்ராஹிம் ரைசி தான் ஆதரிச்சு அறிக்கை விடுறாரு. கூடுதலா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மாநாடுல கலந்துக்கும் போது இஸ்ரேலுடைய நடவடிக்கை எங்களுக்கு உறுத்தலை தருகிறது, எங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்கனால இஸ்ரேலை நோக்கி அணுகுண்டு தயாரிப்போன்னு வெளிப்படையாக தெரிவிச்சது பல நாடுகள்ல கண்டன குரலை எழுப்புறது இவருக்கு தான். இப்படிதான் இவர் அரசியல் நடவடிக்கை இருந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலைமையில தான் நேற்று பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அவர் பயணம் செஞ்ச helicopter விபத்துல சிக்க மரணம் அடைஞ்சிட்டாங்கிற செய்தி நமக்கு வந்து சேர்ந்திருக்குது. ஈரான் மற்றும் அசர்பைஜான் நாடு ரெண்டு நாட்டுக்கும் பொதுவா ரைஸுங்கிற ஒரு நதி ஓடிட்டு இருக்கு. அந்த நதி மேல ரெண்டு நாடு இணைந்து ஒரு அணையை கட்டுறாங்க. அந்த அணை திறப்பு விழாவுக்காக தான் நேற்று காலை பத்து மணிக்கு ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி, வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகளோடு சேர்ந்து மூன்று helicopter ல இருந்து பெல் டூ ஒன் டூங்கிற helicopter helicopter ல ஈரான் வந்து புறப்பட்டு அசர்பைஜான் கிழக்கு மாகாணத்துக்கு போய் அந்த அணையை திறந்து வைக்கிறாங்க. அணையை திறந்து வச்ச மகிழ்ச்சியோட மீண்டும் மூன்று helicopter ல இருந்து புறப்பட்டு ஈரான் வரத்துக்கான பயணம் வரும்பொழுதுதான் ஒரு முப்பது நிமிடம் கட்டுப்பாட்டு அறையோட தொடர்பு இருந்துச்சு helicopter க்கு. அதன் பிறகு அதிபர் பயணம் செஞ்ச helicopter மட்டும் கட்டுப்பாட்டு அறை தொடர்பை விட்டு நீங்குது. மீதி ரெண்டு helicopter உம் பாதுகாப்பான இடத்தை வந்து சேர்ந்துருச்சு. அப்போதான் ஈரான் அரசாங்கம் மீதி ரெண்டு helicopter பாதுகாப்பா வந்தப்ப அதிபர் பயணம் செஞ்ச helicopter விபத்துல சிக்கியிருக்கலாமோ அப்படிங்கிற யூகத்தின் அடிப்படையில் உடனடியாக தேடுதல் வேட்டையை தொடங்குறாங்க. தேடுதல் வேட்டைக்கு ஈரான் மற்றும் அசர்பைஜான் ராணுவம் இணைந்து அங்க தேடுதல் வேட்டை ஏற்படுறாங்க. அப்ப அவங்க என்ன குறிப்பா பாக்குறாங்கன்னா, கடைசியாக அந்த சிக்னல் சொல்லுவாங்கல்ல, helicopter சிக்னல் எங்க கிடைச்சுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜல்பா அப்படிங்கிற பகுதியில தான் அந்த சிக்னல் கடைசியா கிடைச்சிருக்கு. அந்த ஜல்பாங்கிறது மலை சூழப்பட்ட ஒரு இடம். அது சரியா ஈரான் மற்றும் அசர்பைஜான் எல்லையில இருபது கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. அந்த எல்லையை நோக்கி எல்லாம் போய் தேடுதல் வேட்டை தொடங்கும் போது அந்த தேடுதல் வேட்டை நேற்று மாலையிலிருந்து தொடங்கி பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், பதிமூணு நேரம் போயிட்டே இருக்குது. கடைசியாக helicopter உடைய உதிரி பாகங்கள் அங்கங்க கிடக்குது. அதனால helicopter விபத்தை சந்திச்சிருக்கலாம், இருந்தாலும் அதிபர் உயிரோடு இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகத்தின் தொடர் தேடுதல் வேட்டைக்கு அப்புறம் அதிகாலை ஏழு மணிக்கு, இன்னைக்கு அதிகாலை ஏழு மணிக்கு என்ன சொல்றாங்கன்னா, அந்த helicopter முற்றிலும் சீர்குலைந்து கிடக்குது, யாரும் உயிர் தப்பிக்க வாய்ப்பே இல்லைங்கிற தகவலை ஈரான் அரசுக்கு தெரிவிக்கிறாங்க. ஈரான் அரசோட அரசு தலைவர், அந்த மத தலைவர் தான் அரசு தலைவர், அவர் அலி கொமேனி அதை தீவிரமா பரிசீலனை செஞ்சுட்டு ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி மரணத்தை தழுவினார், அவருக்கு ஆழ்ந்த இரங்கல்னு சொல்லி முடிக்கிறாங்க. அந்த தகவலை கேள்விப்பட்ட உலக நாடு தலைவர்கள்லாம் அதிர்ச்சியில் ஆழ்ந்து போய் எல்லா நாட்டு தலைவருக்கும் மறைந்த இப்ராஹிம் ரைசிக்கு இரங்கல் தகவலை அனுப்பிட்டே இருக்காங்க. இதற்கு இடைப்பட்டதுல இந்த விபத்து எப்படி நடந்துச்சுங்கிற பல்வேறு யூகங்கள் இங்க உலவாயிட்டு இருக்கு. அதில் முதல் அரசு தரப்பு செய்தி நம்ம பார்த்துடலாம். ஈரான் அரசு தரப்பு தெளிவா என்ன சொல்றாங்கன்னா, பயணம் செய்த பகுதியில திடீர்னு கால சூழல் மாறுது, அங்க இருக்க சூழல் மாறுறதுனால பெரும் காற்று மற்றும் மிக பனிமூட்டம் இருக்கு. நீங்க இந்த வீடியோ கூட பார்க்கலாம். அந்த காட்சியில் பாத்தீங்கன்னா பனிமூட்டம், கார் நிக்கிறது கூட முறையா தெரியாது, ஆட்கள் அங்கங்க சின்ன நடமாட்டம் தான் தெரியும் உங்களுக்கு. அந்த அந்த மாதிரி கால சூழல்ல helicopter சிக்கி விபத்தை சந்திச்சதுனால அது நொறுங்கி அதுல இருந்து அனைவரும் இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி அரசு தரப்பு சொல்லப்படுது. கூடுதலா மற்ற ஊடகங்கள் மற்றும் அரசு அரசு தரப்புல கசிந்த செய்தின்னு சொல்லுவாங்களா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே இஸ்ரேல் கிட்ட இவங்க முரண்பாடு இருந்துச்சு, அதனால இஸ்ரேலுடைய ராணுவம் ஏதாவது சூழ்ச்சி பண்ணி இந்த விபத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படிங்கிற தகவல் சொல்றாங்க. மூன்றாவது தரப்பு என்ன சொல்றேன்னா, ஏற்கனவே அவருக்கு இப்ராஹிம் ரைசிக்கு நாட்டிலேயே மிக எதிரிகள் உருவாக்கிட்டாங்க. அந்த அரசியல் மற்றும் சமூக எதிரிகள்லாம் சேர்ந்து இந்த அதிபர் இனி ஏன்னா மீண்டும் அதிபர் தேர்தல் வரப்போகுது, நெருங்கிட்டு இருக்கு, அந்த அதிபர் மீண்டும் வந்துடக்கூடாதுனால அவரை ஏதாச்சும் பழித்தீக்கிறதுக்கான செயலா இந்த விபத்து ஏற்பட்டுறாங்க செய்தியில இருந்து கசிகிறாங்க. எது எப்படி இருந்தாலும் உண்மை என்னங்கிறது எதிர்காலத்துல தெளிவாக தெரிய வரும்.